வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் insurance இல்லாமல் எனக்கு சிசேரியனுக்கு Sharjahல எவ்வளோ செலவாச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னா மந்த்லி மந்த்லி செக்கப்புக்கு கம்பல்சரி போயே ஆகணும். இப்போ டாக்டர் கன்சல்டேஷன் ஃபீஸ்னு பார்த்தாக்கா ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் ஆகும். அது ஹாஸ்பிட்டலை பொறுத்து டிஃபர் ஆகும். ஒரு சில ஹாஸ்பிட்டலில் ஒன் ஃபிஃப்டி வாங்குவாங்க, ஒரு சில ஹாஸ்பிட்டலில் ஒன் எயிட்டி இல்லைனா டூ ஹண்ட்ரட் வாங்குவாங்க. ஸ்கேனுக்கு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆகும். டேப்லெட்ஸ்னு விட்டமின் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, ஃபோலிக் ஆசிட் கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வைங்க. ஸோ டோட்டலாக ஒரு மாதத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் ஆகும். நம்ம ஊர் காசுக்கு பதினோராயிரம் கிட்ட வருது. இப்படி மாதம் மாதம் நம்ம கன்சல்டேஷனுக்கு பே பண்ணுறதுக்கு பதிலாக அந்த கிளினிக்லேயே பேக்கேஜ் இருக்கும், நம்ம பேக்கேஜ் எடுத்துக்கலாம். இந்த பேக்கேஜ் வந்து மூணு மாதத்துலேருந்து டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும், டெலிவரிக்கு தனி பேக்கேஜ் இருக்குது. இதில் வந்து கன்சல்டேஷன் டுவெல் டைம்ஸ் வரைக்கும் போய்க்கலாம். அதோட சேர்த்து ஸ்கேனும் பண்ணிவிடுவாங்க. டெஸ்ட்டெல்லாம் இன்க்ளூட் ஆகுது. ஃபோர் தௌசண்ட் கிராம்ஸு நம்ம ஊர் காசுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய்கிட்ட வருது. ஒரு சிலர் டெலிவரிக்கு வந்து ஊருக்கு போவாங்க, அவங்களுக்கான பேக்கேஜ் இது. மூணு மாதத்துலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் இந்த பேக்கேஜு. இந்த பேக்கேஜில் வந்து நம்ம சிக்ஸ் டைம்ஸ் கன்சல்டேஷன் போய்க்கலாம். பிளட் டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட் இருக்குது. இந்த பேக்கேஜ் த்ரீ தௌசண்ட் கிராம்ஸு, நம்ம ஊர் காசுக்கு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்கிட்ட வருது. இப்போ டெலிவரி பேக்கேஜ் பற்றி பார்க்கலாம். இதுதான் நார்மல் டெலிவரிக்கான பேக்கேஜ். இதில் என்னென்ன இன்க்ளூடட், என்னென்ன எக்ஸ்க்ளூடட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம அட்மிட் ஆகிறதுலேருந்து ஒன்றரை நாள் வரைக்குமான ரூமு ப்ளஸ் சாப்பாடு, doctor fees, labour fees, C T G, குழந்த பிறந்த பிறகு குழந்தைக்கான பிளட் குரூப்பு, வேக்சினு, இதெல்லாம் இதில் இன்க்ளூட் ஆகும். எக்ஸ்க்ளூடட்னு பார்த்தா மெடிசனுக்கு நம்ம தனியாக பே பண்ணணும். இன்கேஸ் குழந்தைக்கு வந்து என்ஐசி இன்குபேட்டர் தேவை அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நாள் நமக்கு ரூம் வேணும்னா அதுக்கு தனியாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு ஒரு நாளைக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. பேபிக்கான ஹியரிங் டெஸ்ட்டுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க, அதுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸு. இதெல்லாம் இதில் எக்ஸ்க்ளூடட். இந்த பேக்கேஜ் வந்து five thousand dirhams normal delivery package. நம்ம ஊர் காசுக்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபா. இது வந்து சிசேரியனுக்கான பேக்கேஜ். நம்ம அட்மிட் ஆகிறதுலேருந்து டூ டேஸ் வரைக்கும் room, doctor fees, paediatrician fees, anaesthesia கொடுப்பாங்கல்ல அதுக்கான ஃபீஸு, அப்புறம் டெலிவரி முடிஞ்ச பிறகு த்ரீ விசிட் வருவாங்க, டாக்டரும் வருவாங்க, பீடியாட்ரிஷியன் வந்து குழந்தைய செக் பண்ணுவாங்க, பிளட் குரூப் டெஸ்ட் பண்ணுவாங்க பேபிக்கு, அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் சார்ஜஸ் இதெல்லாம் அதில் இன்க்ளூட் ஆகுது. Medicines, N I C U charge, additional stay எல்லாமே வந்து எக்ஸ்க்ளூடடு. இது எல்லாமே சேம் தான் நார்மல் டெலிவரிக்கும் சிசேரியனுக்கும். அது மாதிரி ட்வின் டெலிவரிக்கும் இந்த பேக்கேஜ் எடுக்க முடியாது. சிசேரியன் பேக்கேஜ் வந்து எயிட் தௌசண்ட் கிராம்ஸு, நம்ம ஊர் காசுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. நம்ம அட்மிஷன் அப்போ சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட Emirates I D, passport copy, attested marriage certificate, compulsory marriage சர்டிஃபிகேட்டை அட்டஸ்டேட் பண்ணியிருக்கணும். நான் வந்து கன்சல்டேஷனுக்கான பேக்கேஜ் எதுவும் எடுக்கலை. ஏன்னா வந்து எனக்கு ப்ரெக்னென்சி சுகர் இருந்துச்சு. த்ரீ மந்த்ஸ்லேருந்து இன்சுலின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து சுகர் டாக்டரையும் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் நான் மந்த்லி மந்த்லி ஃபீஸ் பே பண்ணி தான் பார்த்தேன். நம்மளுக்கு ஃபஸ்ட் டெலிவரி சிசேரியன் ஆயிருந்தாலும் டெலிவரி முடிஞ்சு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு அப்படின்னாக்கா செகண்ட் டெலிவரி நார்மல் டெலிவரிக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அது மாதிரி தான் நானும் ட்ரை பண்ணேன். நான் ஃபஸ்ட்டே சிசேரியன் பேக்கேஜ் தான் எடுத்திருந்தேன். இன்கேஸ் நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா மணியை ரீஃபண்ட் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மாதிரி அட்மிட் ஆனோடனே அவங்க பெயினை இன்டியூஸ் பண்ணுறதுக்கான மெடிசன் கொடுத்தாங்க. எனக்கு ஆனால் காலையிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பெயின் அந்தளவுக்கு வரல, இது சக்ஸஸ் ஆகலை, நார்மல் டெலிவரி பண்ண முடியல. உடனே அவங்க ஆப்ரேஷன் தேட்டருக்கு மாற்றிட்டு சிசேரியன் பண்ணிட்டாங்க. இதில் எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ரூம் சார்ஜ் போச்சு. இப்போ சிசேரியன் பண்ணதுலேருந்து டூ டேஸ் கால்குலேட் ஆச்சு. அது மாதிரி எனக்கு ப்ரெக்னென்சி சுகர் இருந்ததுனால டெலிவரிக்கு பிறகும் ஃபாஸ்டிங்லேயும் சாப்பிட்ட பிறகு ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழித்து ஒரு நாளைக்கு நாலு டைம்னு சுகர் டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கான பில்லு வந்தது மெடிசனோட சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து லெவன் தௌசண்ட் கிராம்ஸ் நான் பே பண்ணேன். அட்மிட் ஆகிறப்ப சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ணி அட்மிட் ஆனேன். டிஸ்சார்ஜ் ஆகிறப்ப மீதி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்குள்ளே பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு இஹெச்எஸில் போய் அப்ளை பண்ணிடணும். அதுக்கு என்னென்ன வேணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட Emirates I D, passport copy, birth notification ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய்ட்டு அப்ளை பண்ணிடணும். நம்மளுக்கு டென் டேஸில் பர்த் சர்டிஃபிகேட் கைக்கு வந்துடும். பர்த் சர்டிஃபிகேட் வந்து அரபிக்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ரெண்டு பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நீங்கள் நினைக்கலாம் நான் ஏன் insurance எடுக்கலை அப்படின்னு. கன்சீவ் ஆன பிறகு இங்கே insurance எடுக்க முடியாது. கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம insurance வச்சுருந்தோன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ தான் என்னோடய டெலிவரி ஜேர்னி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி மக்களே.